எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தோம்னா, மிகச்சிறந்த சத்தான சத்து உருண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சத்து மாவு குழந்தைகளுக்கு உடல் எடை அதிகரிக்கவும் ஆரோக்கியமாக குழந்தைகள் வளரவும் உதவுது. இதை வீட்டிலையே நம்ம தயாரிப்பது குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. ஏன்னா தானியங்களை பயன்படுத்தி செய்கிறதுனால புரதச்சத்து அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம இதை பற்றி இதை எப்படி செய்கிறதுன்னு பற்றி பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, கேப்ப மாவு நூறு கிராம், வேர்க்கடலை நூற்றம்பது கிராம், எள்ளு எழுபத்தஞ்சு கிராம், பாசிப்பயிறு எழுபத்தஞ்சு கிராம், உளுந்து எழுபத்தஞ்சு கிராம், வெல்லம் ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது கிராம், அப்புறம் கீ நெய் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது மில்லி இருந்தால் போதும். இப்போ வந்து கேப்ப மாவில் பார்த்தோம்னா vitamin D, C, E, calcium, இரும்பு தாதுக்கள் எல்லாம் இருக்குது. வேர்க்கடலையில் பார்த்தோம்னா vitamin B, vitamin E, B one, B two, B three, இன்னும் மற்ற சத்தெல்லாம் இருக்குது. எள்ளில் பார்த்தோம்னா அதிகமான சத்து இருக்குது. Vitamin E, B one, B three, B six, B nine, calcium, இரும்பு, மெக்னீசியம், துத்தநாகம், இன்னும் எவ்வளவோ இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியத்துவமானதாக இருக்குது ஒன்று. இது ஏன்னா முடி கொட்டுறது, இந்த தோலில் வந்து அரிப்பு, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் அது நல்லா நம்ம ரெகுலராக சாப்பிட சாப்பிட அது நல்லா கேட்கும். பாசி பயிர்லையும் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. உளுந்துலையும் இருக்குது, வெல்லத்துலேயும் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, நெய்யிலையும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம சத்துள்ளதாக சேர்க்கும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் உடல் வளர்ச்சியாகவும் இருக்கும். இப்போ நாம் இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தா, முதல்ல கேப்ப மாவை வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வறுத்துக்கணும். சிம்மிலேயே வச்சு நல்லா வறுத்துக்கணும். அடுத்து மற்ற பொருள்கள்லாம் தனித்தனியாக எள், வேர்க்கடலை, வேர்க்கடலையும் சுத்தம் பண்ணி தோல் எடுத்து வச்சுக்கணும். பாசிப்பயிறு, உளுந்து எல்லாத்தையும் ஒன்றுக்கு பின்னால் ஒன்றால் வ ஒன்றா வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கணும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக பொடி பண்ணிக்கணும். தண்ணி விடக்கூடாது. பொடியாக ஆக்கி வெல்லத்தையும் நல்லா தட்டி அதையும் பொடியாக்கிக்கணும். எல்லாத்தையும் அந்த கேப்ப மாவு வறுத்து வச்ச மாவில் ஒன்றா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா பிசைஞ்சி ந நல்லா ஒன்றா கலந்துக்கணும். அதையும் கூட திரும்ப கூட ஒரு ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். திரும்ப அதை ஒவ்வொன்றா பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டோம்னா, டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா குழந்தைங்களுக்கு டெய்லி ஒன்றா கொடுக்கலாம். இது ரொம்ப உடல் வளர்ச்சிக்கு நல்லதாக இருக்கும். பெரியவங்களும் இது நல்லா சாப்பிட்லாம். பேக் பெயின்லாம் கேட்கும் நல்லா. நன்றி, வணக்கம்.